எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம சேமித்து வைக்கிறது எப்படி நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம், அதில் எப்படி நம்ம வந்து Loan போட்டு கடன் வாங்கி நம்மளுடைய சுய தேவைகளுக்கு நம்ம வந்து பயன்படுத்திக்கலான்றதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், நான் வந்து நகை நகை வந்து நம்ம சிறு சிறுவாக நான் வந்து சேகரித்து வச்சுருந்தேன் நான். அது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கல் வச்ச நகை எடுக்க மாட்டேங்க. ஒரு செயினாகவோ இல்லை கம்பலாகவோ மோதிரமாகவோ அந் அந்த சீட்டு மூலயமாவோ இல்லை சிறு சேமிப்பு மூலயமாகவோ எப்படி நான் நகை எடுத்தாலும் இந்த மாதிரி ஒரு சின்ன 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 நகை நகைகளை என்ன வருதோ அதன் பிரகாரம் நான் வந்து எடுத்துடுவேங்க. காயினாக நான் வந்து வைக்க மாட்டேன். நல்லா கேட்டுக்கங்க, காயினை வந்து நம்ம அடமானம் வைக்கும் போது அதை வாங்கிக்க மாட்டாங்க. காயினை வந்து ஒரு லிக்யூடு எமர்ஜென்சி கேஷாக மாற்றவே முடியாதுங்க. பேங்க்லேயும் சரி, கூட்டுறவு பேங்க்கு, நேஷ்னல் பேங்க்ஸு, வெளியிலையும் ஒரு காயினை வந்து அடமானம் வந்து வச்சுக்க மாட்டாங்க. அதனால் நகைங்களை வந்து வச்சுக்குவாங்களே கண்டி காயினை வந்து வச்சுக்க மாட்டாங்க. அதனால் நான் காயின் வந்து வாங்க மாட்டேங்க. ஏன்னா எனக்கு வந்து காசு தேவைப்படும், அடிக்கடிக்கு தேவைப்படுன்றதுனால அதை லிக்யூடாக நான் மாற்றணுன்றதால நான் நகைகள் தான் வந்து ஸ்ட்ரைட்டாக வாங்கிடுவேன். அப்படி வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய நகைகளை வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவு வங்கியில் கூட்டுறவு வங்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப எனக்கு வந்து என்னுடைய முன்னேற்றத்திலுடைய என்னுடைய முன்னேற்றத்தில் அதிக பங்கு வகிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய நகைகள் தாங்க. இந்த நகையை வச்சு தான் நான் வாழ்க்கையில் முன்னேறி வர முன்னேறி வந்தேன். அதனுடைய வழிகளை தான் நான் உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். கூட்டுறவு வங்கிங்க, அங்கேயே வந்து லாக்கர் இருக்குது, சின்ன லாக்கர் இருக்குது, பெரிய லாக்கர் இருக்குது. நீங்கள் வந்து வங்கி மேலாளரை பார்த்து அது என்ன டீட்டெயில்ன்றதை நீங்கள் கேட்டுக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவு வங்கியில் வந்து வருஷத்துக்கு தான் வந்து நீங்கள் வட்டி கட்டணும். ஒரு வருஷம் ஒரு வருஷம் கரெக்டாக ஆன பிறகு அங்கே வந்து உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க, நோட்டீஸ் வரும், இல்லைன்னா உங்களுக்கு சொல்லுவாங்க, அதன் பிரகாரம் பண்ணலாம். இதுக்கு நடுவில் உங்களை எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் அவங்க பண்ண மாட்டாங்கங்க. வட்டி கொடு, இதை கொடு, அது மாதிரி எந்தமே உங்களை வந்து தொந்தரவு பண்ண மாட்டாங்க. உங்கள் வேலையில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கலாம். நடுவில் வந்து இப்போ ஒரு லட்ச ரூபாய் நீங்கள் கண் நகை நகை வச்சு கடன் வாங்கியிருக்கிறீங்கன்னா பார்ட் ஆஃப் பேமெண்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து கட்டிக்கினே இருக்கலாம். முடிஞ்ச பிறகு நீங்கள் வாங்கிக்கலாம். இன்ட்ரெஸ்ட் வந்து ரொம்ப கம்மி தாங்க. முதல் ப்ரிஃபரன்ஸ் நான் வந்து கூட்டுறவு வங்கி தான். ரெண்டாவது வந்து தேசிய வங்கிகள். இப்போ வந்து ஐஓபி, எஸ்பிஐ அந்த மாதிரியான தேசிய வங்கிகள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டு தான். இது ரெண்டுலேயும் வந்து வருஷம் வட்டி தானுங்க. நீங்கள் வருஷம் வருஷம் போயிட்டு வட்டி கட்டிக்கலாம். இன்னும் ஒன்று எனக்கு வந்து பிடிச்ச விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, அவங்க வட்டி கட்ட ஒரு இயர் வந்து முடிஞ்சிச்சுங்க, அப்பவும் என்கிட்ட காசு இல்லை, என்னால் வட்டி கட்ட முடியலன்னா அவங்க என்ன பண்ணாங்க, தங்கத்தினுடைய விலை வந்து ஏறி இருக்கும். இப்போ நீங்கள் வந்து ரெண்டாயிரத்துக்கு ஒரு கிராம் வைக்கிறீங்கன்னா அடுத்த வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது நாலாயிரமாக வந்து ஏறி இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு தேவையான இன்ட்ரெஸ்ட்டை வந்து அதிகமாக்கி வச்சு அவங்க வந்து அதை கால்குலேட் பண்ணி அவங்க வந்து அந்த வசதியை உங்களுக்கு வந்து அவங்க வந்து பண்ணி கொடுப்பாங்க. அதனால் எனக்கு வந்து இந்த கூட்டுறவு வங்கி மேலே எனக்கு அபார நம்பிக்கை, தேசிய வங்கி மேலே எனக்கு அபார நம்பிக்கை. என்னுடைய முன்னேற்றத்தில் பெரும் பங்கு வகித்தது பார்த்தீங்கன்னா என்னுடைய நகைக்கடன்கள் இந்த வங்கிகள் தானுங்க. முத்தூட் ஃபைனான்ஸ் முத்தூட் ஃபைனான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் அப்படி தான். எனக்கு அவசரத்துக்கு ஏதாச்சும் ஒரு நகை காசு வேணும்னா டக்குன்னு அங்கே போயிட்டு அதை யூஸ் பண்ணிப்பேங்க. அதிக அளவில் யூஸ் பண்ணல கூட ஓரளவுக்கு நான் வந்து முத்தூட் ஃபைனான்ஸை யூஸ் பண்ணிப்பேன். டெய்லி வட்டி தான், கம்மி வட்டி தான். ப்ராசஸிங் ஃபீஸ்னு இரு இருபது ரூபா தான் வாங்கினாங்க. இதுவும் எனக்கு எனக்கு வந்து ஒரு பெனிஃபிட்டை வந்து எனக்கு கொடுத்தது.
இப்போது அடுத்தது rural postal life insurance R P L I. இது வந்து போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம்ங்க. இது இதனுடைய இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம். இது வந்து நான் வந்து ஓப்பன் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் இரு ரெண்டாயிரத்தி பதினாலில் நான் வந்து ஓப்பன் பண்ணேன். நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து ஒரு மெனை வாங்கினேங்க. அந்த மெனைக்கு வந்து இதை வந்து நான் வந்து பயன்படுத்திக்கிட்டேன். எப்படின்னா இதில் வந்து நான் வந்து ப்ரீமியம் வந்து கட்டிக்கிட்டே வந்தேன். மந்த்லி ப்ரீமியம் தாங்க வந்து கட்டிக்கிட்டே வரும்போது அவங்கக்கிட்ட நான் வந்து கேட்குறப்போ இதில் வந்து Loan எடுக்கலான்னு சொன்னாங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்போ எலிஜிபிளாக இருந்தது வந்து முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய். நான் இந்த இதையும் நான் என்னுடைய சேமிப்பு வந்து நான் எனக்கு வந்து ப என் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு தேவைக்காக நான் வந்து சேமிச்சுட்டே இருந்தேன். இந்த இந்த தேவைக்காக நான் வந்து பிளான் பண்ணி சேமிக்கலைங்க. நான் சேமிக்கணும், எனக்கு சேமிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும், சேமிக்கணுன்றதுக்காக நான் வந்து சேமிச்சுட்டே இருந்தேன். அதில் ஒன்று தான் வந்து இந்த ஆர்பிஎல்ஐ. இது வந்து பார்த்திங்கன்னா அங்கே போய் நாங்கள் கேட்குறப்போ இதுலேயும் எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் நான் வந்து ஓப்பன் பண்ணேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இதுலேருந்து ஒரு லோனை வந்து நான் வந்து எடுத்தேங்க. எடுத்துகிட்டு புக்கு வந்து வாங்கிக்குவாங்க. நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு பாதை கேட்டிங்கன்னா உங்களுக்கு அவங்க என்ன செய்யணுமோ அதை வந்து உங்களுக்கு வழிமுறைகள்லாம் வந்து சொல்லுவாங்க. பக்கத்தில் இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸை போயிட்டு நீங்கள் வந்து பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்ஐசி. இந்த இது வந்து எல்ஐசியில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் நான் வந்து அஞ்சு லட்சத்துக்கான ஒரு இன்சூரன்ஸ் வந்து ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு ப்ரீமியம் வந்து மந்த்லி தான் வந்து கட்டிக்கிட்டு இருக்கணும். ஓப்பன் பண்ணது ரெண்டாயிரத்தி பதினாலில். இதனுடைய பயன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில். என்னுடைய ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தாங்க நான் நிறைய நான் சேவிங்ஸ் குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக நான் எப்போவுமே வந்து ஒன்றுத்துலேயே வந்து நான் போட மாட்டேங்க. பிரித்து பிரித்து நான் வந்து போடுவேன். ஏன்னா ஒன்று வந்து நம்ம க்ளோஸ் பண்ணாலும் ஒன்று வந்து அப்படியே இருக்கும். அதனால் நான் வந்து பிரித்து பிரித்து நான் வந்து போடுவேன். அப்படி வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் நான் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சாயிரம் இதில் வந்து நான் Loan எடுத்தேங்க. இதனுடைய பத்திரத்தை அவங்க வந்து வாங்கிக்குவாங்க. என்ன ப்ரொசீஜர்ன்றதை உங்களுக்கு சொல்லிடுவாங்க. உங்களுடைய வங்கி கணக்குக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த காசு வந்து வந்துடுங்க. இது இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பத்திரத்தை நான் வந்து வச்சு நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் நான் வந்து Loan எடுத்தேன் ரெண்டாயிரத்தி பதினெட்டில். அதுக்கப்புறம் ஐஓபி, எங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்த ஐஓபி இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கு, இதில் வந்து ஆர்டி வந்து ஒரு மூணு புக்கு வந்து நான் வந்து போட்டுருந்தேங்க. எட்டு வருஷத்துக்கான ஆர்டி அது. ஓப்பனிங் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு தான். அது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து நாங்கள் Loan நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனை வாங்குறதுக்கான போதுமான காசு வந்து எங்ககிட்ட அப்போ இல்லை. Loan அமௌண்ட்டு போக மீறி கை காசு போடணுங்க, அது வந்து எங்ககிட்ட இல்லை. அதனால் நான் என்ன பண்ணேன், மேனேஜர்கிட்ட போய்ட்டு நான் இந்த அந்த ஆர்டி நான் க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ மேனேஜர் சார் என்ன சொன்னார், நீங்கள் க்ளோஸ் பண்ண வேணாம், அதோடைய இன்ட்ரெஸ்ட் வந்து உங்களுக்கு வீணாக போய்ட்டு இதில் Loan எடுக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு ரெண்டு ரூபாய் நம்மளுக்கு வந்து வட்டியாக கொடுக்குறாங்கன்னா அதில் ஒரு பர்சன்டேஜ் அந்த மாதிரி ஒரு ரூபா அந்த மாதிரி கம்மியான ஒரு இதுக்கு தான் அவங்களுக்கு நம்ம ரிட்டர்ன் பண்ணுற மாதிரி இருக்கும். எனக்கு இதுலேயும் வந்து நான் Loan எடுத்தேங்க. இந்த ஆர்டிலையும் நான் வந்து Loan எடுத்தேன். இந்த ஆர்டி புக்லேயும் வந்து நான் Loan எடுத்து எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நான் வந்து பயன்படுத்திக்கிட்டேன். இதெல்லாம் இதை இது இதனுடைய எல்லா சேவிங்ஸும் வந்து என்னுடைய பார்த்தீங்கன்னா என்னுடைய சேவிங்ஸ் வந்து நான் சேவிங்ஸ் ஓப்பன் பண்ணுறப்ப எனக்கு வந்து இதுக்கு ஓப் இது வந்து எனக்கு தேவைப்படும், அதுக்கு தேவைப்படும், அந்த மாதிரி எந்த ஒரு குறிக்கோளும் எனக்கு அந்த வயசில் இல்லை.
தெளிவாக எனக்கு சேமிக்கணும்னு தோணுச்சு. அதனால் நான் வந்து ஒவ்வொன்றுத்துலேயும் வந்து பார்ட்டு பார்ட்டாக வந்து போஸ்ட் ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸில் போய் டீட்டெயில் கேட்டு நானாக முன் வந்து யாருடைய கைட்னஸ் எதுவுமே இல்லைங்க. என்னுடைய சுய இன்ட்ரெஸ்ட்டுக்காக. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுலாம் யூடியூப்லாம் கிடையாதுங்க. பார்த்திங்கன்னா சுய இன்ட்ரெஸ்ட் எடுத்து நானாக போயிட்டு பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்டலாம் பக்கத்தில் இருக்கிறவங்க அந்த பேங்க்கு, போஸ்ட் ஆஃபீஸ் இது மாதிரிலாம் போய் கேட்டு கேட்டு கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட் தான். இதுக்கு வந்து ப்ரீமியம் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தாங்க. மா மாதம் ப்ரீமியம் ஆயிரத்தி எழுநூற்றி பதிமூணு ரூபா இதுக்கு ப்ரீமியம். இது வந்து ரெண்டாயிரத்தி அறுபத்தி ஆறு ரூபாய் இதுக்கு ப்ரீமியம். இப்போ வந்து ஜிஎஸ்டிலாம் வந்துச்சுங்க, அதனால் ப்ரீமியம் வந்து அதிகமாகிடுச்சு. இப்படி தாங்க நம்மளுடைய சேமிப்பில் வந்து மற்றவங்கள வந்து யாருமே நம்ம வந்து நாடாமல் நம்ம கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன் கொடுக்க மாட்டாங்க. இன்னொன்று நம்ம வந்து கந்து வட்டிக்கு அந்த மாதிரியான ஒரு இதில் பிரச்சனை போய் மாட்டிக்குவோம். அதெல்லாம் தேவையே இல்லைங்க. நம்ம வந்து சேமித்து வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், எதனா ஒரு அவசர தேவைக்கு, நம்மளுடைய எதிர்காலத்திற்கு, நம்மளுடைய முன்னேற்றத்திற்கு நம்மளுடைய சிறு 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 சேமிப்பு வந்து நல்ல பயனுள்ளதாக இருக்கணும். இது எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியலைங்க. நான் இப்படி தான் வந்து என்னுடைய மெனையை வாங்கினேன். இது என்னுடைய என்னுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கு முக்கிய பங்கு வகித்ததுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சேமிப்புகள் தாங்க. என்னுடைய நகைகள் ஃபஸ்ட்டில் கூட்டுறவு பேங்க்ஸ் வந்து கூட்டுறவு வங்கியில் நான் வந்து அங்கேயே வச்சுட்டேங்க. என்னுடைய நகைகள் வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் இதையும் நான் பயன்படுத்திக்கிட்டேன், எல்ஐசியும் பயன்படுத்திக்கிட்டேன், இந்த ஆர்டியும் நான் வந்து பயன்படுத்திக்கிட்டேன். அது மாதிரி இன்றைக்கி நீங்கள் ஒரு எந்த ஒரு காரணமும் உங்களுக்கு இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க. நீங்கள் சின்ன சின்ன ஒரு அமௌண்ட் உங்ககிட்ட கிடைக்குதாங்க. இப்போ ரொம்ப இப்போ ஆயிரத்தி எழுநூற்றி பதிமூணு ரூபான்றது இப்போ தாங்க அது ஜிஎஸ்டி வந்த பிறகு தான். இதை விட கம்மியான அமௌண்ட் தான் நான் முதல்ல கட்டிக்கிட்டே இருந்தேன் ப்ரீமியம். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சின்ன சின்ன சேவிங்ஸில் இருந்தே நீங்கள் மற்றவங்கள போய் நாடாமல், மற்றவங்கள வந்து போய் கேட்காம என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாத இருக்கிறவங்களுக்காக ஒரு விழிப்புணர்வுக்காக இதை நான் போடுறேங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் உங்கள்கிட்ட வந்து நாங்கள் ஷேர் பண்ணோம். உங்களுக்கு வந்து என்னுடைய கண்டென்ட் பிடிச்சிருந்துன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இந்த சேனலுக்கு. இதில் எதனா டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து நூற்றுக்கு நூறு உண்மைங்க. நான் எப்படி முன்னேறி வந்தேன் அண்ட் இப்போ எனக்கு சொந்த வீடு இருக்குங்க. வாடகை வீட்டிலேருந்து நான் சொந்த வீட்டுக்கு போயிட்டேன். மெனம் வாங்கி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் மெனம் வாங்கினோம். ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து நான் வீடு கட்ட ஆரம்பித்தேன். ரெண்டு வருஷத்தில் பார்த்திங்கன்னா இப்போது நான் உங்களுக்கு என்னுடைய என்னுடைய சொந்த அனுபவத்தை தான் நான் உங்களுக்கு உங்கள் கூட வந்து நான் இப்போ ஷேர் பண்ணுறேங்க.